இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. இயேசு விண்ணேற்றமடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாய் இருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதை கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஓர் ஊருக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் சமாரியருடைய ஓர் ஊருக்கு செல்கிறார்கள். அவர்களை அங்கே சமாரியர்கள் தடுப்பதாக பார்க்கிறோம். ஏனென்றால் இயேசுவும் அவருடைய சீடர்களும் எருசலேம் நோக்கி செல்லக்கூடிய ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார்கள். எனவே எருசலேம் செல்லக்கூடியவர்கள் இந்த சமாரியருடைய ஊருக்குள் நுழையக்கூடாது என்று அவர்கள் சமாரியர்கள் இயேசுவை தடுக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஊர்களுக்குள்ளாக பிரச்சனை, மக்களுக்குள்ளாக பிளவுகள். எங்களுடைய ஊருக்குள் நீங்கள் வரக்கூடாது, எங்களுடைய வீட்டிற்குள் நுழையக்கூடாது, எங்களுடைய இடத்தில் கால் வைக்கக்கூடாது. இப்படியெல்லாம் இன்றும் நாம் வாழும் இந்த காலத்திலும் எழுதப்படாத சட்டமாக தடைகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சாதியின் பெயரிலே, ஊரின் பெயரிலே, மதத்தின் பெயரிலே ஒரு குறிப்பிட்ட எல்லையை வகுத்து கொண்டு மனிதர்கள் சக மனிதர்களோடு பழகுவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் காலத்திலும் அது இருந்தது, இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த மனிதன் அவன் எப்படி வெறுமையாக பிறந்தானோ அதே போலதான் வெறுமையாக இந்த மண்ணுலகை விட்டு செல்லப் போகிறான். ஆறடி நிலம்தான் சொந்தம் என்று சொல்லுவார்கள். அப்படியாக நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கையிலே எத்தனை தடைகள், எத்தனை வெறுப்புகள், எத்தனை கோபங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் நாம் சேர்த்து வைத்தவையெல்லாம் யாருடையவையாகும்? இறப்பு வந்துவிட்டது என்று சொன்னால் நாம் சேர்த்து வைத்தவையெல்லாம் யாருடையவையாகும்? எனவேதான் இறை வார்த்தை சொல்லுகிறது, ஒருவன் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை, உயிரை இழப்பாரெனில் அதனால் வரும் பயன் என்ன? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் வீட்டிற்குள் வரக்கூடாது, என் நிலத்திற்குள் வரக்கூடாது என்று நாம் எங்காவது தடை விதித்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் முதலிலே நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். இந்த சமாரியர்கள் இப்படியாய் தடுப்பதற்கு ஒரு வலியும் வேதனையும் நிறைந்த ஒரு காரணம் உண்டு. நம்ம ஒவ்வொருவருக்குமே அதே போல ஒரு காரணம் உண்டு. நான் ஏன் கோபப்பட்டேன்? நான் ஏன் இவர்களை அனுமதிக்கவில்லை? நான் ஏன் இவர்களை விலக்கி வைத்தேன்? எல்லாவற்றிற்கும் நம்மிடத்திலே ஒரு காரணம் உண்டு. அதை நம்மால் நியாயப்படுத்தவும் முடியும். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அப்படி அல்ல. கருணையும் இரக்கமும் பரிவும் நிறைந்ததுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. சரியா தவறா என்றெல்லாம் பார்த்துவிட்டு நாம் இரக்கம் காட்ட முடியாது. இரக்கம் காட்ட வேண்டுமா? இரக்கம் காட்டிவிட வேண்டும். பரிவு கொள்ள வேண்டுமா? பரிவு கொண்டு விட வேண்டும். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் நல்ல சமாரியர் உவமை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இந்த சமாரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர்தான். ஆனாலும் புரிந்து கொள்ளாத மக்கள் அவரை ஊருக்குள்ளாக விடுவதற்கு தடை விதிக்கிறார்கள். நாமும் எந்த மக்களுக்காக உழைக்கிறோமோ, யாரு யாருக்காக நாம் உதவி செய்து கொண்டிருக்கிறோமோ அவர்கள் பல நேரங்களிலே நம்மை மறந்து விடுவது உண்டு, நமக்கே எதிராக செயல்படுவது உண்டு. இதோ இந்த சமாரியர்களைப் போல. இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோர்ந்து போகவில்லை, கோபத்தை வெளிப்படுத்தவில்லை. அதுதான் மிக முக்கியமான ஒரு சிந்தனையாக நாம் இங்கே பார்க்க வேண்டும். அவருடைய சீடர்கள், யாக்கோபுக்கு கோபம் வருகிறது, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா என்றெல்லாம் கேட்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசுவோ நிதானமாயிருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகள், நம் ஆண்டவர் இயேசுவுடன் நாம் கற்றுக்கொள்வோம்.
நிதானத்தோடு இருப்போம். பரந்துபட்ட உள்ளம் கொண்டவராய் இருப்போம். குறுகிய மனநிலையெல்லாம் எடுத்து எறிந்துவிட்டு பரந்த உள்ளம் கொண்டவராய் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்களாய் இருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களை உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இந்த சமாரியர்களைப் போல நாங்களும் பலருக்கு தடையாய் இருந்திருக்கிறோம், பலரை தடை செய்து வைத்திருக்கிறோம். மனம் மாற மன்னிக்க நல்ல மனதை தாரும். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் நிதானமாக செயல்படக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே அவர்களை தொடும், நீரே அவர்களை குணப்படுத்தும், நீரே அவர்களை எழுந்து நடக்கச் செய்வீராக. இயேசுவே, எங்கள் வீட்டில் நீர் பிரசன்னமாக இருந்திருளும். அன்பினால் அமைதியினால் எங்களை நீர் நிரப்புவீராக. இதோ எங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே இருந்து எங்களை பாதுகாத்தருளும். வேலை வாய்ப்பிற்காக, திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ வயது முதிர்ந்த காலத்தில் தனிமையில் இருக்கக்கூடிய ஆறுதலை தேடக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலாய் இருந்தருளும். நாங்கள் இதோ இந்த முதியவர்களை, நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ள நல்ல மனதை நீர் தருவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் எங்களுக்கு அமையட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.